ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய தருணம் இந்த குரு பெயர்ச்சி. அப்போ ஏற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்த்து மகிழ்வுடன் அருள்வாய், பிருகஸ்பதி ஞான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கே பார்த்தோம்னா கஹாரஸ்யான் தகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறத, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இருளை போக்கக்கூடியவர் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு 9 கிரகங்களில் மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வார். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்கிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷங்கிறதே விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. 2, 4, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவனுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை 2ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 11ஆம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த 9 கிரகத்தில் குரு பகவான் மட்டும்தான்.
அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாவார். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். 12 ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பயிற்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசி விட்டு மற்றொரு ராசிக்கு மேற்சியாகக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது குரு பகவான். அந்த குரு பகவான் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் நாள் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகும் பொழுது மகர ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்கிறேன். பொதுவாக நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது கோச்சார பலன், பொதுவான பலன் தான். இதில் வந்து நல்லது வரும், கெட்டது வரும். இதை வைத்து நம்ம முடிவு பண்ணிக்க முடியாது. எந்த ஒரு யூடியூப்பில் எந்த ஜோதிடர் வந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி சொன்னாலும் அந்த பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். அது போக அவரவர்களுடைய பிறந்த நேரத்தில் கணிக்கப்பட்டு சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்காரோ அதை வச்சு தான் நம்ம முழுமையான பலனை நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லதே இருந்தாலும் இந்த நல்லதை அனுபவிக்கிற அதில் குரு நல்லா இருந்தால் தான் நம்ம எந்த குரு பயிற்சி நமக்கு சாதகமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பயிற்சி அப்படிங்கிறது நடக்கும் பொழுது இந்த குரு பயிற்சியின் மூலமாக மகர ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு என்ன நன்மை தீமைகள் நடைபெறும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நான் சொல்லலை, இந்த பலன்கள் தான் நடக்குங்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். அந்த சித்தர்கள் 18 சித்தர்கள். அந்த 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் இதெல்லாம் இந்தந்த இடத்துக்கு இந்தந்த கிரகங்கள்லாம் வந்தால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடக்கும் அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டு போயிருக்கு. முதல்ல பாடல்களாக நூல்களாக எழுதி வைத்து பிறகு அதற்கு விளக்க முறையும் கொடுத்துருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காரு, மகர ராசிக்கு இவ்வளோ நாள் 5ஆம் இடத்துல இருந்து நன்மைகள் செய்து கொண்டிருந்த குரு பகவான் தற்சமயம் 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிணம், ரோகம், சத்ரு, எதிரி, கடன், நோய் அப்படிங்கிற இடத்துக்கு வரார். ரெண்டாவது 6ஆம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சு போயிடுவார். நன்மைகள் சற்று குறைவாகத்தான் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது என்ன பாடல்கள் சொல்லியிருக்கார், சத்திய மாமுனி ஆறிலே இரு காலியின் தலை உண்டதும் மண்டலமும் பிண்டலமும் மகாபலி ஆண்டிருந்தான். மகாபலிக்கு ஆறில் குருவேற மண்டன் சிறைக்கூடம் சென்றான். தொண்டர்களாயிருந்தாலும் தொலைத்துடுவான் குரு, பதியும் பொல்லா கொடும் துன்பம் மெத்தச் செய்வான் அப்படின்னு போட்டு. என்ன விளக்க முறைன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமாமுனி அப்படிங்கிறவர் 6ஆம் இடத்துக்கு குரு வந்தோம். யார் மகாபாரதத்தில் இருப்பார் சத்தியமாமுனி, பெரிய ரிஷி தான். அது விஸ்வாமித்திரர் மாதிரி. 6ல் குரு வரும் பொழுது அப்பேற்பட்ட யோகியாக இருந்தாலும் தவறாக கருதப்பட்டு அவரை காலில் விளக்கு போட்டு சிறையில் வச்சிடறான். அந்த மாதிரி அப்படிங்கிறது.
பெரியானாக இருந்தாலும் குரு ஆறில் வரும்போது வச்சு பார்க்க மாட்டார், செஞ்சிருவார். மண்டலமும் விண்டலமும் ஆண்டு வந்தான் மகாபலி சக்கரவர்த்தி. கேள்விப்பட்டிருப்பீங்க. மண்டலம் தான் பூலோகம், விண்டலம்னா மேலே மேல்லோகம். விண்வெளியும் சரி பூமண்டலமும் சரி, விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் ஆண்டு வந்த மகாபலி சக்கரவர்த்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. கேரளாவில சிறப்பாக கொண்டாடுவார் ஓணம் பண்டிகை, மகாபலி சக்கரவர்த்தி கொண்டாடுவார், அது வேற கதை. அப்படி ஆண்டிருந்த இந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு ஆறாம் இடத்துல குரு வரும்பொழுது சிறைக்கூடம், அவனும் சிறை சென்றான். ஏதோ ஒரு பிரச்சனையை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மற்ற கூட்டுச்சதி பண்ணி அவங்கள குள்ள வச்சாதான். தொண்டர்களாக இருந்தாலும் தொலைத்திடுவான் குரு. தொண்டர்கள்னா அவருடைய ராசிக்காரர்கள் யார்? தனுசு மீனமாக இருந்தாலும் அவருடைய நட்சத்திரத்தில் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் பிறந்திருந்தாலும் தொலைச்சிருவான் குரு, வச்சு பார்க்க மாட்டான். கொல்லா கொடுந்துன்பம் மெத்த செய்வான், அதிகம் செய்வானா ஆறாம் இடத்துல குரு வருவது. இப்போ நன்மைகள் அப்படிங்கிறது இங்கே எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் மகர ராசிக்கு இருக்குது. இவ்வளோ நாளாக ஐந்தாம் இடத்துல இருந்தார், பல நன்மைகளை கொடுத்தார். இப்போது ஆறாம் இடத்துல வந்து இடையூறுகளை ஏற்படுத்துறார். நான் அதனுடைய விளக்கவரையும் கொடுக்குறேன், அது வந்து நன்மை தராத இடமாக தான் இருக்கும். இருந்தாலும் சொந்த ஜாதகத்தை பார்த்தால் நம்ம இதிலிருந்து வெளியில் வரலாம். இது விளக்க உரை என்ன போட்டிருக்கார்? எதிரிகளும் பங்காளிகளும் தங்களுக்கு வஞ்சனை செய்வார்கள். நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவன் எதிரி, பகையாளி, அதே மாதிரியே பங்காளிகள் நமக்கு மறைமுகமாக வஞ்சனை, செய்வினை, சூழ்ச்சி இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆறாம் இடத்துல குரு வரும்பொழுது வியாதி உண்டாகும், புதியதோறும் நோய் உண்டாகும் உடம்புல. பீடை, பீடைனா தரித்திரம், அந்த மாதிரி தரித்திர பீடை அப்படிங்கிறது உண்டாகும். வீட்டில் அடிக்கடி சண்டை ஏற்படும். வீட்டில் யாரோ ஒருத்தர் கூட சண்டை அடிச்சுக்கிறோம், எப்போ கேளு சண்டைப்பா அந்த வீட்டில் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. இந்த மாதிரி வீட்டில் அடிக்கடி சண்டை ஏற்படும். பந்துக்களுடன் வீண் விவாதம், வாக்குவாதம், சண்டை, சொந்த பந்தத்துக்கு கூட சண்டை போட்டுக்கிறது, வீண் வாக்குவாதம், வாடா ராணா நீயன் பார்த்தெல்லாம் அடித்தடி சண்டை ரகலை, இதெல்லாம் நடக்காது. எந்த முயற்சியும் பயன் தராது, எந்த முயற்சியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இல்லை. குரு பயிற்சியின் மூலம் இதெல்லாம் நடக்க போகுது. நீ எதை செஞ்சாலும் அது வீண் விரையும், மிழல கிழக்கு நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டாத தேவையில்லாத பயமெல்லாம் மனசுக்குள்ளே ஏற்படும், வேண்டாத பயம் உண்டாகும். மிகவும் கேவலமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். நல்லபடியாக இருந்திருப்போம், நாமளா இப்படி ஆகிட்டோம், நாமளே வேதனைப்படுவோம். மிகவும் கேவலமான நிலைக்கு தள்ளப்படுறார். எதிரி நோய் கடன் அதிகரிக்கும். ரணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடத்துக்கு வரார். எதிரி உண்டாவார்கள், கடன் தொல்லைகள் அதிகரிக்கும், நோய் மிகுதி ஏற்படும், மருத்துவ செலவு அதிகரிக்கும், வழக்கு ஏற்படும். நம்ம மேலே தேவையில்லாத வழக்கு, கோர்ட்டு கேஸ், நீதிமன்ற பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய அமைப்புங்கிறது ஏற்படும். உத்தியோகம் கைவிட்டு போகும். நான் பார்த்து வந்த வேலை வேற ஒருத்தனை கொடுத்துருவேன். சார் ஆள் மாற்றிட்டாங்க, நீங்கள் பார்த்துட்டுங்க வேற ஐடியா, வேலை பறிபோ. மனம் வாட்டி வதைக்கு மனக்கவலை, எப்போ கேள்வி ஏதோன்னு நினச்சின்னு மனக்கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு போட்டிருக்காரு. எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய நோய் அப்படிங்கிறது உண்டா? எச்சரிக்கையாக எதுலேயும் கவனமாக இல்லைன்னா நம்ம வீட்டை விட்டே வெளியே துரத்தப்பட்டுருவோம்.
அரசாங்கத்திலேயும் பகை ஏற்படும். மிக மிக துன்பம் அப்படிங்கிறது தான் போட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா தொழிற்சாலைகள், ஒரு factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, தோல் சம்மந்தமான தொழில், லேத், வெல்டிங், இரும்பு சம்மந்தமான தொழில், ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வாகன தொழில் பண்ணுறவங்க, டூரிஸ்ட் ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, இரும்புத்துறை, இரும்பு சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் இந்த குரு பயிற்சி மகர ராசிக்கு நன்மை கொடுக்கலாம். நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது குரு பயிற்சி பலன்கள். நீங்கள் நிறையா பார்க்குறீங்க நம்ம சேனலில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக, தெளிவாக, உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடுறோம். இந்த பலாபலங்கள்னு சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவுக்கு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது? நன்மையும் நம்ம முழுமையான தெய்வமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே என்னுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியர் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம், ஆகமம், ஆலய வழிபாடுகள், பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, மிக்கபடி கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு 5-6 ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு 56வது தலைமுறையில் நான் இருக்கேன். 55 ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலங்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை நீ செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு 5-6 ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவே தெரிஞ்சுடுவேன். அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்கள், எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது 100க்கு 100% புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்திலும் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பயிற்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடராக கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த 2.5 வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் 100க்கு 100% நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த 4 பயிற்சிகள், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அதுபோக தசாபுத்தி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865098370 அந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு உண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண்கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.